என்ன பண்றாங்கன்னா, போலீஸ்காரங்க ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதுதான் ப்ராப்பரான ப்ரொசீஜர் கூட. போயிட்டு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அது எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் டீம் வந்து அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்ஐடின்னு ஒரு டீம் வந்து போட்டு அந்த டீம் இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அவங்க ஒரு கேஸ் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எஸ்ஐடி டீமுக்கு ஃபார்வர்ட் ஆகும். அந்த கேஸ் அப்படியே அதை கண்டினியூ பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ அந்த தர்மஸ்தலா கோவில் பக்கத்துல உள்ள ஒரு ரிவர் பக்கத்துல வச்சிருக்க ஒரு கடை வச்சிருக்காரு, பெட்டி கடை. அந்த கடையில உள்ள ஒரு இப்போ வந்து முன் வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. அவர் பேர் பாபு கவுடா. அவர் வந்து இந்த விஷயத்தை பத்தி நானுமே அதாவது எப்படின்னா நிறைய நிறைய மழை பெஞ்சு தண்ணி அடிச்சுட்டு ஓடும்போது நிறைய மனித எச்சங்களை நான் பார்த்திருக்கேன். அதாவது எலும்பு கூடுகள்லாம் நான் பார்த்திருக்கேன். நிறைய பேர் இதை பத்தி பேச வருவாங்க. ஏன்னா அவங்க பேச வந்தாங்கன்னா அவங்களுக்கு உயிருக்கு ஏதாச்சும் ஆயிருமோ பயந்துதான் இப்ப பேச வர்றதில்ல. இப்ப நான் இதை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால நான் சொல்றேன் அப்படின்னு வந்து அவரும் சொல்லியிருக்காரு. அது மாதிரி காரில் கார்ல வந்து ஒரு பெண்ணை சவுண்டு பெண்ணோட சவுண்ட் கேட்டிருக்கு, பெண்ணை கார்ல பிடிச்சி ஏத்துற ஏத்திட்டு போயிருக்காங்க, அது மாதிரிலாம் நான் பார்த்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்த இப்பதான் முன் வந்து ஒவ்வொரு விஷ- விஷயங்கள்லாம் சொல்றாங்க. நாம இது வந்து என்னன்னா நம்ம விசில் ப்ளோவர் ஒருத்தருடைய சாட்சியத்துல இருந்து ஆரம்பிச்ச இந்த கேஸ் எக்ஸ்ட்ரா மூணு பேர் இப்போ ஆட் ஆயிருக்காங்க. மொத்தம் நாலு சாட்சியங்கள் வந்து இதுக்கு வந்திருக்காங்க இந்த தர்மஸ்தலா கோவில் கேஸ் காரணமாக. இப்ப இந்த கேஸ்ல இன்னும் நிறைய பேர் யார் யாரெல்லாம் வருவாங்க, அதாவது ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தது எல்லாருக்குமே கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு. அதாவது என்ன விஷயம்னா, இது எல்லாரும் எப்படி பாக்குறாங்கன்னா அரசியல் சம்மந்தப்பட்டவங்கலாம் அந்த கோவிலை களங்கப்படுத்துறாங்க. அதாவது பேப்பர் எழுதுறவங்களாலும் சரி, சோசியல் மீடியாவில் பேசுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கோவிலை களங்கப்படுத்துறாங்க, கோவிலை பத்தி யாருமே பேசல, அதுல உள்ள சாமியை வந்து அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த கோவில் வந்து தர்மத்தை காக்கிற கோவில் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாரும் பார்க்கப்படுது. பட் அந்த கோவிலை சுற்றி உள்ள நடக்கிற விஷயத்தை பத்தி தான் மட்டும் தான் பேசுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை பத்தி சொல்றாங்கன்னா ஏதாவது சின்ன உண்மை இருக்கும்ல, அதை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிக்கணும். ஏன்னா மக்களுக்கு உள்ள டவுட்டை கிளியர் பண்ணணும். அப்போ அதுக்கான வேலையை தான் நம்ம பார்க்கணும். இதை வந்து நம்ம இப்படி பேசிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் இந்த விஷயத்த கொஞ்சம் விசாரிச்சு என்னென்ன இந்த இடத்த ஸ்டெப் இருக்குமோ அந்த கோவில விஷயம் நடக்காத இருந்ததுன்னா ஓகே இது கிளியர் ஆயிடும்ல. இப்ப அங்க உள்ள பக்தர்கள் வர்றவங்க எல்லாம் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்களாம். அதனால அங்க உள்ளவங்க இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது, இப்ப வர்றவங்க எல்லாம் இது மாதிரி விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு போறாங்க. அந்த பக்தர்களோட டவுட்டை கிளியர் பண்ண வேண்டியது அந்த கோவில் சம்மந்தப்பட்டவங்க தான். ஒரு ஒருத்தவர் வந்து வாலண்டியரா வந்து ஒரு கேஸ் கொடுத்துட்டாரு, இது பேச்சு பொருளா தான் ஆகும். அதை செக் பண்ணி தோண்ட போனா அது ஆக்சுவலா சொன்னது உண்மையா இரு இருக்குது பட்சத்துல அதை டோட்டலா கிளியர் பண்ண வேண்டியது அந்த கோயிலோட பொறுப்பு. அதை தான் அவங்க செய்யணும். மாற்ற மாறாக நிறைய யூடியூபர்ஸ்களை அங்க போன யூடியூபர்ஸ்களை வந்து அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அது ஏன்னா அவங்க வந்து அவதூறு பரப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து சரியான முறை இல்லை அப்படின்னு நடிகர் பிரகாஷ் பிரகாஷ் ராஜ் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது நம்ம பேசுற விஷயம் வந்து இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம் நடந்தது, அது அதாவது அந்த தர்மஸ்தலா கோவில்ல இருந்து எப்படி அவங்கெல்லாம் காணாம போனாங்க, என்ன விஷயம் ஆனது, எல்லாமே ஒரு ஒவ்வொரு தொகுப்பாவே நான் உங்களுக்கு என்னென்ன நடந்ததுன்னு இனிமேலும் வரும் வீடியோக்களை சொல்லுவேன்.